ஹே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் மறக்காமல் அழுத்திடுங்க. ஜீ தமிழில் வந்து வித்யா நம்பர் ஒன் அந்த ஒரு சீரியல் அப்படின்றது வந்து சூப்பராக வந்து போயிட்டுருக்கு. நிறைய பேரோட ஒரு ஃபேவரட் சீரியலாக வந்து இந்த ஒரு சீரியல் இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் கிடையாது, ஜீ தமிழ் அப்படின்றது வந்து டிஆர்பி வந்து ஒரு மூணாவது இடம் அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். ஆனால் இந்த ஒரு சீரியல் வந்த பிறகு வந்து ஒரு நல்ல டிஆர்பி, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த வித்யா நம்பர் ஒன் சீரியல் பற்றின ஒரு ஷாக்கான ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன ஒரு ஷாக் அப்படின்னா வந்து எந்த ஒரு சீரியல் அப்படின்றது வந்து ஒரு ப்ரைம் டைமில் தான் வந்து டெலிகாஸ்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ப்ரைம் டைமில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணாலுமே சரி தான், இந்த ஒரு சீரியல் அப்படின்றது இப்போ முடிய போகுதாங்க. ஆமாங்க, இந்த ஒரு சீரியலுக்கான அந்த ஒரு கிளைமேக்ஸ் ஷூட் அப்படின்றது வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சீரியல் அப்படின்றது வந்து இன்னும் கொஞ்ச நாளே வந்து முடிய போகுது. இந்த ஒரு தகவல் அப்படின்றது வந்து வித்யா நம்பர் ஒன் சீரியல் பார்க்குற நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய ஷாக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீரியல் முடிய போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது போல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.